ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரபலம் இன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு தானா இல்லை ஒரு 2 to 3 days பேக்கே கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு தெரியல. பட் இன்னைக்கு தான் பிக்சர் வந்து ஷேர் ஆகியிருக்கு. எஸ், ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரே ஒரு மூவி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு மூவியுமே கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ குக் வித் கோமாளில வந்து ஒன் ஆஃப் the செஃபா வந்து, I mean one of the ஜட்ஜா இருக்காங்க. ஈவன் லாஸ்ட் சீசன்லையும் இவங்க தான் ஒன் ஆஃப் the ஜட்ஜா இருந்தாங்க. அண்ட் இவங்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வைக்கிற அந்த சமையல் ஃபுட் டிபார்ட்மெண்ட் இவங்க தான் வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா அப்படின்ற ஒரு காஸ்டியூம் டிசைனரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. Even for Cooku with Comali last season and இந்த சீசனுக்கு இவங்க இன்னைக்கு அவங்களுடைய மேரேஜ் பிக்சரை அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க 6 months of pregnancy baby loading at 2025 அப்படின்ற விஷயத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ் இங்கே உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.